அருட்பெரும் ஜோதி. வரும் வெள்ளிக்கிழமை 19ஆம் தேதி பிப்ரவரி மாதம் ரத சப்தமி. அது என்ன ரத சப்தமி, என்ன வழிபாடுகளை செய்ய வேண்டும், உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய பாவங்களையும் தோஷங்களையும் போக்கக்கூடிய இந்த ரத சப்தமியை எளிய முறையில் உங்கள் இல்லத்தில் செய்யக்கூடிய ரகசியத்தை தான் இன்று நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். தொடர்ந்து பாருங்கள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை, குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. தை முடிந்து மாசி மாதத்தில் வரக்கூடிய, அதாவது தை அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய சப்தமியை ரத சப்தமி என்று நமது முன்னோர்கள் கூறுகிறார்கள். மகாபாரத போரில் பீஷ்மர் வீழ்த்தப்பட்ட பிறகு குறிப்பிட்ட நாள் விரதமிருந்து அவர் உயிரை வெளிப்படுத்த வேண்டும், பிரபஞ்சத்துடன் கலக்க வேண்டும் என்று இருக்கின்றார். ஆனால் அந்த விரத தினம் முடிந்தும் கூட அவர் உயிர் உடலிலிருந்து செல்லவில்லை. ஏன் என்று தெரியாமல் அவர் யோசித்து கொண்டிருக்கக்கூடிய தருணத்தில் பரமாத்மாவே அவருக்கு ஆசீர்வாதம் உடல் செய்கிறார். பாவத்தை நீங்கள் செய்துள்ளீர்கள், ஆனால் அவர் எந்த பாவத்தையும் செய்யாமல் இருப்பவர் தான் பீஷ்மரரே. அவர் என்ன பாவத்தை செய்தார் என்று தன்னுள் யோசிக்கும் போது, பாவத்தை நேரடியாய் செய்தால் மட்டும் பாவம் அல்ல, பாவம் செய்யும் இடத்திலிருந்து அந்த பாவத்தை தடுப்பதற்காக எந்த முயற்சியும் செய்யாமல் இருந்தாலும் பாவம்தான் என்று உணர்கிறார் பீஷ்மரர். அப்போது உணரும்போது அதற்கு என்ன வழி என்று சொல்லும் பொழுது அப்போது சொல்கிறார், பீஷ்மருக்கு எந்த உறவுகளும் இல்லை, அதனால் பீஷ்மருக்கு கடைசி கடனை யாரை செய்வார்கள், அதாவது நீர்த்த கடன் அப்படின்னு சொல்லக்கூடிய கர்மாக்களை போக்கக்கூடிய கடன்களை செய்வாங்க அப்படின்னு சொல்லுவோம். அமாவாசை திதி செய்யக்கூடியது தான். அந்த கடைசி திதியை செய்கிறது யாருன்னு கேட்கும்போது இந்த உலகமே உங்களுக்காக செய்யும். அது எப்போ அப்படிங்கும்போது தை அமாவாசை முடிந்து வரக்கூடிய சப்தமி என்று இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே சூரியனின் ஆற்றலை தன்னுள் கொண்டு வந்து உங்களுக்காக ஒரு எளிய வழிபாடுகளை செய்வார்கள் என்கிறார்கள். அதன்படியே பீஷ்மர் சூரியனின் சக்தியை பிழிந்து அவரின் உடல் பஸ்மமாக ஆக்கப்பட்டது என்றும் குறிப்பிடுகிறார்கள் மகாபாரதத்தை பொறுத்தளவுக்கு. அதற்கு என்ன செய்தார்கள், அவர் உடல் முழுவதும் எருக்கன் இலையை வைத்து அதன் மேல் மஞ்சளில் அரிசி கலந்து அச்சதையை வைக்கிறார்கள். அதன் மூலமாக சூரிய ஆற்றல் பட்டு அவர் உடல் பஸ்மமாக மாறுகிறது என்று கூறுகிறார்கள். அந்த நாள்தான் ரத சப்தமி என்று சொல்லக்கூடிய நாள். வரும் வெள்ளிக்கிழமை பிப்ரவரி 19. அந்த நாளில் நாம் நம் உலகத்தில் எங்கிருந்தாலும் சரி 7 எருக்கன் இலைகள் வாங்கி அல்லது கடையில் வாங்கியோ காட்டில் பறிச்சோ வச்சுட்டு அதில் மஞ்சள்லையும் அரிசியும் கொஞ்சம் கலக்கி அச்சதையாய் ஒவ்வொரு எருக்க இலையில் வச்சுட்டு உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் 7 எருக்க இலையை வைத்து கிழக்கு திசையில் இருக்கக்கூடிய சூரியனை ஆத்மார்த்தமாக வேண்டி உள்ளங்கையில் நீரை எடுத்து 3 முறை அந்த நீர்த்தார் கடனை செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யும் பொழுது நமது பரம்பரையில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு திதி கொடுப்பதாகவும் சமர்ப்பணமாகிறது. பீஷ்மருக்கு நாம் திதி கொடுப்பதாகவும் சமர்ப்பணமாகிறது. யார் ஒருவருக்கு ஆத்மார்த்தமாக உண்மையாக திதி கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு ஆசீர்வாதங்கள் அவர்கள் மூலமாகவே கிடைக்கும். ஆதலால் எல்லாம் வல்ல பீஷ்மரின் ஆசீர்வாதம் பெறுவதற்கும் முன்னோர்களின் ஆசீர்வாதங்கள் பெறுவதற்கும் பாவங்கள் நீங்கி தெளிவான மனப்பான்மையுடன் இனிமேல் செயல்பட வேண்டும். பாவங்கள் செய்வது மட்டுமல்ல, பாவங்கள் செய்யும் இடத்தில் இருந்தால் பாவத்தை தடுக்கக்கூடிய சூழலையும் நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதை இந்த ரத சப்தமியின் மூலமாக தெரிந்து கொள்வோம். வரும் வெள்ளிக்கிழமை காலை 10 மணிக்குள் இந்த வழிபாட்டை நீங்கள் செய்து உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ புரிந்தோ புரியாமலோ செய்த பாவங்களுக்கு மனதார மன்னிப்பு கேட்டு இந்த வழிபாடுகளை செய்யுங்கள். இறையருள் உங்களை ஆசிர்வதிக்கட்டும். பீஷ்மரின் பார்வை உங்கள் மீது விழுந்து சகல ஐஸ்வர்யங்களும் ஏற்படும் என்பது உண்மை. இதை புரிந்து கொண்டு அனைவரும் செயல்படுங்கள். வரும் ஞாயிற்றுக்கிழமை நான் சென்னை வருகிறேன். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு ஒரு சிறப்பு பயிற்சி வகுப்பை சென்னையில் ஏற்பாடு செய்துள்ளேன். வியாபார கடனிலிருந்து வெளிவருவதற்கு, வியாபார தடையை சரி செய்வதற்கு, வியாபாரத்தில் மிகப்பெரிய செல்வத்தை குவிப்பதற்கு இதில் பயிற்சியில் கலந்து கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத சூட்சம பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். அது வரைக்கும் நல்லதையே சிந்தியுங்கள். ஜெய் ஆனந்தம். நன்றிகள் கோடி.